கண்முன்னே பறிபோன குழந்தையின் உயிர் காப்பாற்ற கதறிய தாய் ஒரு மணி நேரம் யாரும் வரல என்று குஜராத்தில் நடந்த ஷாக் சம்பவத்தில் பல திடுக்கிடும் தகவல்களும் வெளிவந்துள்ளது. குஜராத் மாநிலத்தில் பாலம் இடிந்து விழுந்த விபத்தில் உயிரிழந்தோருடைய எண்ணிக்கை பதிமூன்றாக உயர்ந்திருக்கிறது. இந்நிலையில் இந்த விபத்தில் சிக்கிய பெண் ஒருவர் தனது குழந்தையும் கணவரையும் காப்பாற்றக் கோரி கதறிய காட்சிகள் நெஞ்சையும் உலுக்கியுள்ளனர். இது தொடர்பான வீடியோ பரவலாக ஷேர் ஆகியும் வருகிறது. வகோதரா மாவட்டத்தின் பத்ரா எனும் பகுதியில் உள்ள பாலத்தின் ஒரு பகுதி நேற்று காலை திடீரென இடிந்து விழுந்தது. இதனால் பாலத்தின் மேல் சென்று கொண்டிருந்த வாகனங்கள் மரிசாகர் ஆற்றில் விழுந்தன. இந்த விபத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறுகையில், பயங்கர சத்தத்துடன் பாலத்தில் விரிசல் ஏற்பட்டது. அடுத்த சில வினாடிகளில் பாலத்தின் ஒரு பகுதி சரிந்து விழுந்தது. இரண்டு லாரி, ஒரு கார், சில பைக்குகள் பாலத்திலிருந்து கீழே விழுந்தனர். இதையடுத்து உள்ளூர் மக்கள் சிலர் ஆற்றில் உயிருக்கு போராடியவர்களை மீட்டெடுக்கின்றனர். இருப்பினும் ஆற்றில் நீரின் வேகம் அதிகமாக இருந்ததால் மக்களால் முழு வேகத்தில் மீட்பு பணிகளை மேற்கொள்ள முடியவில்லை. சம்பவம் குறித்து போலீசாருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் கொடுக்கப்பட்ட நிலையில் மீட்பு படையினர் மீட்பு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டனர். இந்த நிலையில் இந்த விபத்து தொடர்பாக வீடியோ ஒன்று சோசியல் மீடியாக்கள் பகிரப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பெண் நீரில் மூழ்கிய வாகனத்தின் மீது அமர்ந்தவாறு தனது குழந்தை மற்றும் கணவரை காப்பாற்றுங்கள் என்று அழுதுள்ளார். இந்த வீடியோவை பாலத்தின் மேல் இருந்த மக்கள் எடுத்திருக்கிறார்கள். கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள், உங்களை மீட்க பேரிடர் மீட்பு படையினர் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த பெண்ணுக்கு ஆறுதலும் சொல்கின்றனர். ஆனால் மீட்பு படையினர் வருவதற்குள் அந்த பெண்ணின் குழந்தையும் கணவரும் நீரில் மூழ்கி உயிரிழந்து விட்டனர். முதலில் அப்பெண்ணை பத்திரமாக மீட்ட தீயணைப்பு வீரர்கள் பின்னர் ஒரு மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு அவரது குழந்தை மற்றும் கணவரை மீட்டெடுத்தனர். உயிருக்கு போராடிய குழந்தையும் கணவரையும் காப்பாற்ற கதறிய பெண்ணின் வீடியோ பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விபத்தில் உயிர் தப்பிய பெண்மணி சோனல் பெண் என அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். முப்பத்தைந்து வயதான இவர் தனது குடும்பத்தினர் ஏழு பேருடன் காரில் பாவ்நகரில் பிரார்த்தனைக்கு சென்று கொண்டிருந்ததாகவும் வழியில் இந்த விபத்தில் சிக்கியதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த விபத்து குறித்து அவர் கூறுகையில், நாங்கள் பிரார்த்தனைக்கு சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நடந்தது. அப்போது அதிகாலை ஆறு முப்பது மணி இருக்கும். நான் காரின் பின் இருக்கையில் அமர்ந்திருந்தேன். கார் ஆற்றில் விழுந்தபோது என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. நான் எப்படியோ வாகனத்திலிருந்து வெளியே வந்துவிட்டேன். ஆனால் எங்கள் காரின் மீது பின்னால் வந்த லாரி விழுந்துவிட்டது. எனவே காரில் இருந்தவர்களால் வெளியே வர முடியவில்லை. ஒரு மணி நேரமாக நான் உதவிக்கு போராடினேன், யாரும் வரவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.